பண்ணி அதை எங்க காணா? பா ஒரு நிமிஷம் நான் பயந்துட்டேன்.
ஓ!
பேசலன்னா உயிர் வாழ முடியாது அவனால. ஏய் நீ சப்ஸ்கிரைபர் தானே? ஏய் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. எப்படி இருக்க மாப்ள? சொந்த பொண்டாட்டியோட இந்த வீட்டுக்குள்ள போற மொத ஆள் நீ தான்டா. என்னை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
அதான்.
ஏய் கக்கிச கேளுவு, செம்ம கேவலமா ஷோவை கொண்டு போறீங்க.
எங்க?
கெண்டனுங்கிற பேர்ல கன்றாவி பண்றீங்க. என்ன கருமம் பண்ணிட்டு இருக்கீங்க? என்னங்க இவ்வளவு ரூத்லெஸ்ஸா பிஹேவ் பண்றாங்க?
வந்துருவாரு அவரு இப்ப.
மூடிக்கிட்டீரு என்ன நல்லா இருக்க? Hello, I don't want to discuss this matter. Prajan கொளுத்தி போட்டுட்டு அடுத்ததுக்கு போயிட்டாரு. கேமை விட்டு வேற எங்கேயோ போயிட்டு இருக்கீங்க சார். ஏய் சோ ரூட், என்ன பேசிட்டு இருக்கும்போது டர்ன்னு கிழிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த எஃப்ஜேயோட சவகாசத்தை கட் பண்ணு. ஏய் இவங்களுக்கு no manners, I can't tolerate rude people. என்ன சீன் கிரியேட் பண்ணாத. டரரங் அங் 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 டரரங் அங்.
அடுத்த ஆளு. ஆ.
மியூசிக்கோட பார்க்கவும் சண்டை செமையா இருக்குல்ல. இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டிலே டே டுவெண்ட்டி எயிட். இன்னைக்கு வைல்ட் கார்டு கண்டெஸ்டன்ட்ஸ் உள்ளே நுழைந்து விட்டார்கள். உள்ளே நுழைந்ததுக்கு அப்புறம் வீடு எப்படி இருக்கு, அவங்களுக்குள்ள மாற்றம் எப்படி இருக்கு, போன உடனே இவங்க என்ன பண்ணுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒன் பை ஒன் சொல்றேன். அதுக்கு முன்னாடி சண்டே சேதுபதி என்ன வர்றாரு, வந்து நேற்று மிச்சம் வச்சது தலை பெர்ஃபார்மன்ஸை பற்றி சொல்லுங்க.
ம்.
அதை
ம்.
ஆ.
கேட்கல
ம்.
ஆ.
எல்லாரும் எழுப்பி ஆமி கேம்ப் மாதிரி நடத்தினாரு, ஆனால் ஆமி கேம்ப் மாதிரி இல்லை சார், எவ்வளோ மார்க்ஸ் கொடுப்பீங்க?
ம். ம்.
நான் ஒரு ரெண்டு கொடுப்பேன், நான் ஒரு நாலு கொடுப்பேன்,
ம்.
ம்.
நான் ஒரு ஆறு கொடுப்பேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும்.
ம்.
அப்போ பார்வதி எழும்பி ஏதோ ஆமி கேம்ப் மாதிரி ட்ரை பண்ணார் சார், எனக்கு அதை வந்து கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருந்தது அவர் போட்ட ரூல்ஸு, அதனால் நான் அதை இது பண்ணலைன்னு.
ம்.
நீங்கள் யார் போட்ட ரூல்ஸை தான் ஃபாலோ பண்ணுவீங்க பார்வதி?
ஆ, அதான்.
ஆ.
இன்னொன்று யார் கடவுளா? இல்லை பிக் பாஸ்.
ஆ.
ஆ.
ஆ அதை நான் பிக் பாஸ்ட்டை கேட்டு அடுத்த வாரம் சொல்கிறேன், நீங்கள் போட்ட ரூல்ஸ் எல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணி கிழிச்சிட்டாங்களான்னு.
ஓ!
ஆ.
உக்காரு, உக்காந்தாச்சு.
ஆ.
அடுத்தது துஷார், இல்லை சார் நான் ஒரு விஷயம் அவர்கிட்ட சொல்ல வரும்போது ஆ சொல்லு அப்படிங்கிற மாதிரி அதை உதாசீனப்படுத்துகிற மாதிரி வந்தார்.
ம்.
ம்.
இது எப்போ நடந்தது? ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி.
ஆ.
அப்போ கேட்டியா? இல்லை.
ம்.
ஏன்? மறந்துட்டேன்.
<laughs> இப்ப ஞாபகம் இருக்கு.
இங்கே பாரு, உனக்கு இந்த டைம் எல்லாம் இல்லை சரியா?
ஆ.
உனக்கு ஒரு ஒரு விஷயம் உனக்கு மறுக்கப்படுது, உன் உரிமைக்கு அவங்க குரல் கொடுக்கல அப்படின்னா அதுக்கு குரல் கொடுக்க வேண்டிய ஆள் நீ.
ஆ. ம்.
ம்.
எவ்வளோ மார்க்ஸ் கொடுப்ப அவருக்கு? ஒரு நாலு கொடுப்பேன்.
ம்.
அப்படியா? அப்போ நீ கேப்டனாக இருக்கும்போதே எவ்வளோ மார்க்ஸ் கொடுத்துருப்ப? அஞ்சு கொடுத்துருப்பேன்.
ஆ.
அவருக்கு நாலு, உனக்கு அஞ்சா?
<laughs>
உக்காரு. வியானா சார் அவர் இப்படி சார் அப்படி சார். அப்போ நான் யோசிக்கிறேன், நல்லா நார்மலாக மனுஷன் மாதிரி பேசுறியம்மா, இப்பெல்லாம் எங்கே போச்சு அந்த பைத்தியக்கார ஹாசினி ஒரு ஒரு இது
ம். ஆ.
ஓ!
பண்ணீங்க, அதை எங்க காணா? ஒரு விஷயம் இடத்துல மட்டும் அதை யூஸ் பண்ணிக்கிறது.
ஆமா, முடியும் போல அப்படி பேசுறது.
அப்படித்தான் நார்மலாக தான் பேசுறாங்க சார். இவங்க இப்படி சார் அப்படி சார் நார்மலாக தான் பேசுறாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் வினோத் சொல்றாரு, ஆர்மி கேம்ப் இன்னொன்னு பிக் பாஸ் வீட்டுக்கு ஒரு பத்து துப்பாக்கி, விஐபி ஹவுஸ்மேட்டுக்கு ஒரு நாலு துப்பாக்கி கொடுத்து சண்டை பிடிக்க விடுவாருன்னு அப்படியெல்லாம் எதிர்பார்த்தேன் நான்.
ஆ.
ஆ.
ஒன்றும் நடக்கல.
உங்களுக்கு தான் துப்பாக்கி தேவையில்லை சண்டைக்கு.
அதான் விஜய் சேதுபதி சொல்றாரு, எல்லாம் ஓகே தான் வினோத், உங்களுக்கு நான் ஒரு அட்வைஸ் பண்றேன்.
ம்.
உங்க சண்டை பாக்குறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா அதை நீங்க உங்களுக்காக பண்ணுங்க. இன்னொருத்தவங்களுக்காக போய் வக்காலத்து வாங்குறது, ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக சண்டை பிடிக்கிறதுன்னு உங்க பேரை நீங்களே டேமேஜ் பண்ணிக்காதீங்க, அவ்வளவுதான். விஜய் சேதுபதி அவரே சொல்றாரு, புவர் கேப்டன்சி தான், ஆர்மி கேம்ப் மாதிரி இருக்கும்னு நினைச்சேன் நீங்க சொல்றதெல்லாம் கேட்டோன்னே பிளே ஸ்கூல் மாதிரி இருந்தது, கத்தி கத்தி சின்ன குழந்தைங்க மாதிரி.
ஆ. ஆ, அதான்.
அப்புறம் அரோராவும் துஷாரும் பேசிக்கிறாங்க. அரோரா போய் சொல்லுது, நம்ம கேமை மட்டும் விளையாடுவோம் சரியா?
ம்.
புரியலை இல்லை, அது என்னன்னா நான் இன்னையிலேருந்து உங்ககிட்ட நான் பேசாமல் இருக்கேன்.
ம்.
ம். ம்.
எது பேச?
ஆ.
ஓ வீட்டுக்குள்ளையா?
ஆ.
ஆமாம் வீட்டுக்குள்ள. பா ஒரு நிமிஷம் நான் பயந்துட்டேன்.
வா!
ஓ! அவ்வளவு
ஆ, ஆ.
ஏன் இப்போ பேசலைன்னா உயிர் வாழ முடியாது அவனால?
தூரம்
ஒரு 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 மாசத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணை எங்கேயாவது பார்த்துருக்க?
ஆ.
ஏய் நீ சப்ஸ்கிரைபர் தானே?
அதான் கஷ்டமா இருக்கு போல.
ஆ அந்த பொண்ணுக்கு சப்ஸ்கிரைபர் தானே நீ?
<laughs>
சந்தா கட்டாம பெர்மனன்ட் சப்ஸ்கிரைபர் ஆகலான்னு பிளான் பண்ணிட்டேன். ஏய் நீ யாருன்னு தெரிஞ்சு போச்சு. நான் யோசிச்சேன், சரி அந்த பொண்ணு பேசலைன்னு சொல்லுது, பேசாம இருப்போம்னு சொல்லுது, அது வீட்டுக்குள்ளேயா இருக்கட்டும் வெளியவா இருக்கட்டும் உங்களுக்கே அது டிஸ்டர்ப் ஆகுது.
ஆ.
ம்.
அப்போ உண்மையா லவ் பண்றீங்களா என்னவோ உங்க வாழ்க்கை உங்க கேமு விட்டுருங்க.
ம்ஹ்ம்.
உடனே இல்லை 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 நான் வீட்டுக்குள்ள சொன்னேன், வெளியே போய் பேசுவீல்ல? ஆமான்னு. அப்பாடா இப்போதான் எனக்கு உயிரே வந்துச்சு. அப்போ நான் யோசிச்சேன், உன்னைய திருத்த முடியாது,
ஓ!
ஆ.
உன்னைய திருத்தவே முடியாது. அதுக்குள்ள எல்லாருக்கிட்டையும் அடுத்த வாரம் அந்த துஷாரோட கேமை பார்ப்பீங்க,
ம், ம்,
ஆ.
போடா டேய் போடா.
<laughs>
ம்.
அப்புறம் பார்த்தா Vijay Sethupathi wild card entry introduce பண்ணுறாரு. அப்போ ஃபர்ஸ்ட்டு பிரஜன் அவங்க ஒய்ஃப் எல்லாம் வர்றாங்க.
ம்.
வந்தோடனே ஃபர்ஸ்ட்டு பிரஜனை பார்த்தோன்னே சேதுபதி கேட்டது, எப்படிடா இருக்க மாப்பிள்ள?
ஓ, ஃப்ரெண்ட்ஸா?
ஆ பிரஜன், ஏய் நல்லா இருக்கேன்டா.
ஆ.
இவனும் நானும் அப்போ பெண் அப்படின்னு ஒரு சீரியல் நடித்தோம்.
ஆ! ஆ.
ஆ.
அப்போ அவன் பெரிய ஹீரோங்க, அப்போ செம்ம ஃபேன்ஸ் இவனுக்கு.
ஆ, ஆ.
ம்.
ம்.
நானும் அவனும் சேர்ந்து நடித்தோம். மாப்பிள்ளை எனக்கு நல்லா தெரியும்.
ம்.
ஆ.
இங்கே பாரு மாப்பிள்ளை, உள்ளே போய் நான் வேற மாதிரி பேசுவேன், நீ நடந்துக்கிறத பொறுத்து தப்பாக நினச்சிக்க கூடாது.
இதோட ஆ. ஆ.
சே சே அதெல்லாம் நினைக்க மாட்டேன்டா, இதெல்லாம் ஒரு ஷோ.
அ.
இந்த நண்பன் நண்பன் மனைவி அதெல்லாம் வெளியே, அதெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுருங்க.
அ.
இப்போ உள்ளே போனால் எனக்குன்னு ஒரு வேலை இருக்குது,
ம்.
ஆமா.
ஓ!
உங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்குது, ஸோ அதை பார்த்து பண்ணுங்க அப்படின்ட்டு.
ம்.
இப்போ கண்டிப்பாக இவர் ஏதாவது அவங்க நல்லது உண்மையாக நல்லது பண்ணி இவர் ஏதாவது பாராட்டினா கூட அடுத்த கமெண்ட் அப்படி தான் வரும்.
வேற மா ஆ, ஆ.
அப்படியே வரும். ஆ.
அதான் சொல்லி போட்டீங்களே நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்னு என்ன சா அப்படிங்கிற மாதிரி வருங்கிறதுக்காகவே முன்கூட்டியே சொல்லிட்டாரு.
ஆ. ஆ.
சொன்னாலும் வரும்
ம்.
ஆ.
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் சொன்னதுனாலே வரும் பாருங்க. சொந்த பொண்டாட்டியோட இந்த வீட்டுக்குள்ளே போகிற மொதல் ஆள் நீதான்டா, உன்னைய பார்த்தா எனக்கு பாவமாக இருக்குது,
ஆ.
அதான்.
என்ன ஆக போறியோ அதான் என்ன ஆக போறியோ தெரியலை.
நோண்டு பண்ற பசங்க தான் கூட.
அவங்க சொல்கிறாங்க, சரி உள்ளே போய் என்ன பண்ண போகிற? உள்ளே போனோடனே பல விஷயங்களை மாற்ற வேண்டியிருக்கு, திருத்த வேண்டியிருக்கு, பல ஆட்களோட மோத்தரையை கிழிக்க வேண்டியிருக்கு.
ம்.
நான் யோசித்தேன், ரொம்ப பேசாதீங்க சார்.
அதான் இப்படி நெறைய
அடிப்பாங்க சார்.
ம்.
நீங்கள் போய் வெளியே இருந்து பார்த்துட்டு வந்திருக்கீங்க, வைல்ட் கார்டு கண்டெஸ்டன்ஸுங்கிற அந்த மரியாதை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு தான் சார் இருக்கும்.
ஓ!
அடுத்த நாள் நீங்களும் கலர் ட்ரெஸ்ஸை போட்டு மேக்கப்லாம் இல்லாமல் அவங்க கூட ஒன்று முன்னா பழகுனீங்கன்னா, ஏய் என்ன நேற்று என்ன அப்படி பேசுன அந்த மாதிரி, அதான் கக்கிச கழுவு, நாங்கள் தான் சீனியர் தெரியுமில்ல, ரேக்கிங் பண்ணுவாங்க சார்.
பாத்ரூமா கழுவு.
பார்த்து சார், கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பண்ணுங்க. எல்லாரும் விஜய் சேதுபதி அந்த திட்டிட்டு போன டயர்டில் படுத்து இருக்கும்போது அவரோட அந்த ஒரு சீரியல் பாட்டு போகுது.
ம்.
போனோடனே எல்லாரும் போய் ஆடிக்கிட்டு இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தா கதவை திறக்குது, ரெண்டு பேரும் என்ட்ரி. ஏ ஓ அப்படி எப்படி இருக்க, அப்படி இருக்க, சூப்பராக இருக்கீங்க, வணக்கம் வணக்கம் எல்லாம் சொல்லி முடிஞ்சாச்சு.
அது கொஞ்ச நேரத்துக்கு. ஆ.
இவர் சொல்லிட்டாரு, எல்லாம் இருக்கட்டும், வந்த உடனே ஒரு வேலை பண்ணணும், எல்லாம் லிவிங் ஏரியாவுக்கு வாங்க. பார்வதி முந்திரி கொட்டை மாதிரி, ஏய் எப்படி நாங்கள் எங்களுக்கு ரிவ்யூ கொடுங்களேன், நீங்கள் எல்லாம் வெளியே இருந்து பார்த்துட்டு வந்திருப்பீங்க, நாங்கள் எப்படி ஷோ பண்ணுறோம் ரிவ்யூ
அதுதான்.
ஆ, ஆ.
கொடுங்களேன். என்னோடனே ஓப்பனா அது அவங்களோட ஒய்ஃப் செம்ம கேவலமாக ஷோவை கொண்டு போகிறீங்க.
<laughs>
பார்வதிக்கு மூஞ்சி மாறிடுச்சு, எல்லாருக்கும் மாறிடுச்சு.
ஆ.
வெளியே அவங்கெல்லாம் டிவியை ஆஃப் பண்ணுற அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறீங்க, கெண்டனுங்கிற பேர்ல கன்றாவி பண்றீங்க, என்ன கருமம் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஓ! மிச்ச கன்றாவிய நான் தொடங்கணும்.
அதான் இப்போ நாங்க வந்து நாளையில இருந்து மிச்ச கன்றாவியை நாங்க கண்டினியூ பண்ணலாம்னு இருக்கா என்னத அப்படிங்கிற மாதிரி வந்தோடனே பட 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 படன்னு ரோஸ்ட் தான் சொல்றாங்க.
ஆ. ஆ.
சரி உங்களுக்கு ஒரு டாஸ்க் வச்சிருக்கோம், எல்லாருக்கும் பேப்பர் பேடெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க. ம் எல்லாரும் எக்ஸாம்ல இருக்கிற மாதிரி உட்காந்துருக்காங்க.
ம்.
எதுக்காக இந்த வீட்டுக்குள்ள வந்த ரீசன் எல்லாம் எழுது, எல்லாரும் எழுதுறாங்க. இப்போ கேட்குறாரு, பாரு கமருதீன் ரெண்டு பேரும் ஒரே ஆன்சர் எழுதுறீங்களா, ஜோடியா எழுதுறீங்களா?
ஓ! ஆ.
கமருதீன் யோசிக்கிறாரு, ஏதோ சொல்றாங்க ஆனா ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ம். ஆ.
பார்வதிக்கு ஏதோ புரியுது, இல்லை நான் தனியாக தான் எழுதுறேன். அப்புறம் கேட்குறாரு, சிங்கிளா எழுதுறியா ஜோடியா எழுதுறியா? என்னோடனே சிங்கிளா தான் எழுதுறேன் சார். ஆ எழுது எழுது. சரி எல்லாம் எல்லாம் எழுதிட்டீங்களா, இப்போ வெளியே போவோம் வாங்க அப்படின்னு வெளியே போய் பார்த்தா பெரிய பானை, நெருப்பு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி ஒரு பானை வச்சிருக்காங்க, கருப்பு பானை. எல்லாம் சைடில் நில்லு, ஆ ஒரு ஒருத்தரா வாசி, ஸ்டார்டிங் ஃப்ரம் பாரு.
ம்.
பாரு சொல்கிறாங்க, நான் இந்த வீட்டுக்குள்ளே ஐ எதுக்கு வந்தேன்னா I want to be real, நான் எப்படிங்கிறத மக்களுக்கு காட்டுறதுக்காக வந்திருக்கேன்.
ம்.
ஸோ இதான் நீங்களா, இதை காட்ட தான் வந்திருக்கீங்களா?
ம்.
ஆமாம். அந்த பேப்பரை கொடு. இந்தாங்க.
<laughs> நெருப்புல போட்டாச்சு. <laughs>
என்னங்க இவ்வளவு ரூத்லெஸ்ஸா பிஹேவ் பண்றாங்க, போயிரு.
<laughs>
நாளைக்கு வச்சுக்கிறேன் இவங்கெல்லாம் நினைப்பேன்.
அதான் பார்வதி, உங்க கேம் ரொம்ப தப்பா இருக்கு பார்வதி. என்ன என்ன தப்பா இருக்கு? அங்க போய் நில்லு, அப்புறம் சொல்றேன், போய் நில்லு பா.
ஆ.
எல்லா கேள்வியும் இப்பயே கேட்ப பா. எல்லாரையும் சரமாரியா ரோஸ்டிங் தான்.
ஆ, ஆ.
பிரவீன் நீங்க சொல்லுங்க. நான் ஒரு ஆர்டிஸ்ட் ஆகணும், லைஃப்ல நெக்ஸ்ட் ஸ்டெப் போகணும். அதுக்குள்ள என்ன பண்ண ஒரு மாசமா ஆர்டிஸ்டாகவும் ஆகலை, நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கும் போகல, என்ன பண்ணேன்னு அது எனக்கே தெரியுதுங்க, நான் கொஞ்சம் தப்பு தப்பாக தான் விளையாடிக்கிட்டு இருக்கேன், திருத்திக்கிறேன்.
ம்.
நெக்ஸ்ட்டு அப்படின்னோடனே அப்புறம் கெமியை பற்றி கேட்குறாங்க. ரெண்டாவது கெமியை பற்றியும் கேட்டு முடிஞ்சோடனே பாரு அங்கேருந்து அவங்க பேப்பர்லாம் கிழிக்கல.
ஆ.
பிரஜன் மேடம், அது டிசிஷன் என்னோடது. யார் பேப்பரை கிழிக்கணும், யார் பேப்பரை சும்மா நெருப்புல போடணும், யார் பேப்பரை அவங்ககிட்டே வச்சிருக்கணும், டிசிஷன் என்னோடது.
ஆ.
சரி, எதிரி லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டுக்கு
ஆ.
ஆ
வந்துடுவார் அவர் இப்போ.
ஆ.
மூடிக்கிட்டீரு என்ன பேசாம இருக்கணும். அது முடிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருங்க வியானா, நான் படம் பண்ணணும், சினிமாவில் நடிக்கணும், என்னை பற்றி நல்லது கெட்டதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
தெரிஞ்சுக்கிட்டியா? இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஆ ஆ ஏதோ ஒரு அளவு விளையாடுறதுனால உன் பேப்பர் தப்பிச்சுது, இன்னும் உள்ளே இருந்து தெரிஞ்சுக்க.
ஆ. ஆ.
ஆ அடுத்தது கம்மு, வாங்க கம்மு. நான் எதுக்குன்னா I want to be myself. ஏய் பேப்பரை கொடு, நான் வாசிக்கவே இல்லையே.
அதே இது. ஆ.
ஏய் குர்ரா பேப்பரை இந்தாங்க அப்படின்னோடனே இப்போ பிரஜன் வந்து அவர் பேச விடாமல் அவர் சொல்கிறத கேட்காம பேப்பரை கேட்கறது ஒய்ஃபுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆ.
காப்பாற்றுறாங்க, மைக்கில் சொல்கிறாங்களே, இல்லை அவர் பேசுறத கொஞ்சம் கேளு, பேசுகிறத கொஞ்சம் கேளு அப்படின்னு.
ஆ.
ஒய்ஃபுனால பிரஜன் தப்பிச்சாரு,
ஆ ஆ ஆ.
ஆ.
இல்லைன்னா இது ஒரு பாயிண்டாக வந்திருக்கும்.
ஆ, ஆமா.
எல்லார்ட்டையும் ஈக்குவலாக நடக்கிறீங்க, இல்லை அவரை பேசவே விட மாட்டேங்கிறீங்க என்ன சார் அப்படின்னு.
ஆ. ஆ.
சரி அவர் பேப்பரை எடுத்துட்டு நான் இப்போ நீ ரீட் பண்ணு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நான் நானாக இருக்க வந்திருக்கேன், இப்படி பண்ண வந்திருக்கேன், அப்படி பண்ண வந்திருக்கேன்.
ம்.
இந்த வீட்டுக்குள்ளே குரூப்பிசம் பண்ணுறாங்க. யார் யார் பண்ணுறா?
ம்.
கனி சபரி எல்லாம் ஒரு கேங்காக இருக்கு. அப்போ உனக்கு ஒரு கேங் இருக்குமே, அது இருக்கா? இருக்கும், நல்லா யோசிச்சு பாரு.
ஆ.
கேங்குன்னு இல்லை, எனக்கு எதுவும்னா வந்து சப்போர்ட் பண்ணுறது, ஹெல்ப் பண்ணுறது பாரு பண்ணுறாங்க. பாரு பார்க்குது, வளராத, என்ன எதுக்கு போட்டு கொடுக்குற, வளராத சொல்றாரு. பாரு பண்ணுறாங்க, எனக்கு அவ பாரு இன்னொருத்தர் அப்படி தேடுறாரு.
ஆ.
அதுக்குள்ள பிரஜன் அப்போ கூட பாரு தான் ஃபர்ஸ்ட் வருது இல்லை,
ஆ.
ஆ.
வாயில எடுத்துட்டு வருது, நல்லா இருக்க நல்லா இருக்கு, பேப்பரை கொடு.
ஆ.
இப்போ உன் கேமை நீ ஒழுங்காக விளையாடுறதுன்னா விளையாடு.
ம்.
அப்புறம் இங்கே பாரு, பார்வை ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கல, அது நான் லைவ்லையும் பார்த்தேன், எபிசோட்லையும் பார்த்தேன்.
ம். ம்.
உன்னை பற்றி பின்னாடி என்ன பேசுது தெரியுமா?
ஆ.
ம், போட்டு கொடுத்தாச்சு.
பாருக்கு மூஞ்செல்லாம் செத்து போய் hello I don't want to discuss this matter.
ஆ ஆ ஆ.
அவர் என்ன டிஸ்கஸ் this matter உலகத்துக்கே தெரியுமே
ம்
ஆ.
அப்படின்னோடனே அந்த எபிசோட்லேயே ஏதோ ஒரு சலசலப்பு அந்த இடத்துல கட் பண்ணிட்டாங்க.
ம் ம்.
ஓ!
எபிசோட்லேயே அது வரலை.
ஆ, ஆ.
ஓ,
கட் பண்ணி டக்குன்னு அவர் அடுத்தவங்க, சரி அடுத்தவர் அரோரா நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி போயிட்டாங்க.
ஓ! அப்ப அத சொல்லு. ஆ.
இந்த பக்கம் பார்வதி தேவையில்லாதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஏ கமுர்
ம்.
அவங்க பார்த்தா தானே பண்ணுறாங்க.
ஆ கமருதீனுக்கு வந்து என்ன என்ன சொன்ன, ரெண்டு ரெண்டு பேரும் டென்ஷன் ஆகுறாங்க.
ஆ ஆ ஆ.
ஆ.
பிரஜன் கொளுத்தி போட்டுட்டு அடுத்ததுக்கு போயிட்டாரு. பாரு வந்து இப்போ கையங்களவுமா மாட்டிக்கிச்சுன்னு அப்செட்டாக வேற இருக்கு.
ம்.
அப்புறம் நடிப்பரக்கன் சொல்லுங்க அந்தோடனே, சார் நான் என் நடிப்பு திறமையை காட்ட வந்திருக்கேன் சார், என் மக்களுக்கு நான் யாருன்னு காட்ட வந்திருக்கேன் சார், என் நடிப்பு திறமையை காட்ட வந்திருக்கேன் சார். இதைத்தானே சார் வெளியவும் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, இதைத்தானே வெளியவும் காட்டிக்கிட்டு இருந்தீங்க.
அ. ஆ.
நீங்கள் உள்ளே வந்தது நடிப்புக்கிறதுக்கு மட்டும் இல்லை சார், பிக் பாஸுக்குன்னு ஒரு கேம் இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் விளையாடுங்க. என்ன கொடு பேப்பரை கொடு,
ம்.
ம்.
நெருப்பில் போட்டாச்சு.
ஆ.
கனி, நான் என்னை அறிவதற்காக வந்திருக்கிறேன். அப்போ வெங்காயம் தக்காளி அறிஞ்சிக்கிட்டு இருக்க, உன்னைய மட்டும் அறிய வேண்டியதானே.
ஆ.
ஆ இது இல்லை, இது நான் சொன்னது, அவங்க சொல்லலை.
அதான் எனக்கு தெரிஞ்சிச்சு.
ஆ.
நான் என்னை அறிய வந்திருக்கிறேன். எப்படி கேங்கோட சேர்ந்தா? இல்லை, நான் பாசமாக பேசுறது வேற, கேங்கு வேற. இங்கே பாருங்க கனி, நான் என் நம்பர் கூட உங்களுக்கு தர்றேன்.
ம்.
ஒரு கேங்கை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு வீட்டு தலைவி ஒரு பொசிஷனில் தான் இருக்கீங்க. ஒரு கேங் வச்சுக்கிட்டு நீங்கள் மற்றவங்க கேமை அந்த கேங், அந்த அன்பு கேங் மூலமாக டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
அவங்க கேமை நீங்கள் விளையாட விட
ஆ.
ம்.
மாட்டேங்கிறீங்க அந்த அன்புனால.
ம்.
ம்.
நான் உங்கள் என் ஃபோன் நம்பர் கூட தரேன். வெளியே போய் நான் ஏன் இப்படி சொன்னேன் அப்படிங்கிறது உங்களுக்கு வெளியே போய் மக்களோட கருத்தை பார்த்தோன்னே புரியும்.
ம். ம்.
நான் அப்படி தப்பாக சொல்லியிருந்தா என் வீட்டுக்கு வந்து சட்டையை பிடிச்சிக்கிறவங்க ஏன்டா தப்பு தப்பாக ஷோவில் வந்து சொன்னேன்னு என் ஃபோன் நம்பர் கூட தர்றேன்னு கனி யோசிக்குது.
ஆ.
மாறணும் இப்ப.
மாறணும். ஆ மாறுவோம்.
ஆ.
அடுத்தது வினோத்து. என் பாடலை மக்களுக்கு சொல்ல வந்தேன், என்னைய ஃபேமஸ் ஆக்க வந்தேன்.
ஆ.
அப்ப ஏன் அது ரெண்டையும் விட்டு விட்டு வேற ஒருத்தனுக்கு பின்னாடி போய் நடிச்சு காட்டிக்கிட்டு இருக்க?
அதான் அதான்.
ஆ எத்தனை பாட்டு பாடுன உள்ள?
ம்.
எதுக்கு பாடுன? இந்த ஆளை வெறுப்பேத்த தானே? கேமை விட்டு வேற எங்கேயோ போயிட்டு இருக்கீங்க சார். ஆ அரோரா, நான் ஃபர்ஸ்ட் வந்தது பைசா, அதுக்காக தான் வந்தேன்.
ஆ. ஆ.
அப்புறம் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்னு வந்தேன்.
ஆ.
நான் ஸ்கூல் படிக்கும் போது சீசன் ஒன் பிக் பாஸ் வந்து தான் அப்போ இருந்தே நான் பெரிய ஃபேனு.
ஆ.
அவங்களா ஃபோன் பண்ணி வர்றியான்னு கூப்பிடும்போது பிக் பாஸுக்கா ஐயையோ ஆனால் வரமாட்டேன்னு சொல்ல முடியல. ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கிட்டு உள்ளே வந்துட்டேன். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் நீங்கள் ஒழுங்காக யூஸ் பண்ணிட்டீங்களா? ஆஃப்கோர்ஸ் எஸ்.
ஆ.
அப்புறம் என்னென்ன என்ன என்னென்ன யூஸ் பண்ணீங்க, எப்படி யூஸ் பண்ணீங்கன்னு சொல்லுங்கன்னு. நான் டெய்லி டாஸ்க் பண்ணுறேன், நான் நானாக இருக்கேன்.
ஆ.
அதுதான், அது மட்டும்தான் கேமா?
ஆ.
சும்மா டெய்லி டாஸ்க் பண்ணிட்டு நீங்கள் நீங்கள் எல்லாம் சோஃபாவில் ஜோடி ஜோடியாக உட்காந்துருக்கிறதுக்கு பேர் பிக் பாஸ் கேம்.
ம்.
இங்கே பாருங்க, நீங்கள் திங்க் பண்ணுற மாதிரி என்னால் திங்க் பண்ண முடியாது. இந்த கேமை நான் ஒரு விதமாக பார்த்துருப்பேன், நீங்கள் ஒரு விதம்.
பேச விடாம.
ஏய் சோ ரூட், என்ன பேசிட்டு இருக்கும்போது டர்ன்னு கிழிக்கிறேன், வெரி ரூட். அப்போ பிரஜன், நான் வெளியே பார்த்துட்டு வந்திருக்கேன், சும்மாலாம் வரல.
ம்.
ம்.
அது ரூடாக இருக்கா இல்லையாங்கிறத மக்கள் டிசைட் பண்ணிட்டோம்.
ஆ.
நெக்ஸ்ட் விக்ரம் சார், என் பிராண்டை வளர்க்கணும்,
ம்.
ம்.
சினிமாவில் ஒரு சான்ஸ் கிடைக்கணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும், மக்களுக்கு நான் யாருன்னு காட்டணும்.
ம்.
நல்லா தான் ப்ளே பண்ணுறீங்க, கிளாப் பண்ணுறோம்.
ஆ. ஆ.
ம் நல்லா தான் ப்ளே பண்ணுறீங்க, இன்னும் சூப்பர்.
ம்.
ஆ.
ரம்யா, ஏ வெளியே இருக்கிற என் கெட்ட பேரை பா மாற்றணும், அந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சியிலேருந்து நான் வெளியே வரணும், எனக்குன்னு ஒரு சீரியல், எனக்குன்னு ஒரு படம், எனக்குன்னு ஒரு சொந்த வீடு.
ஆ. ஓடு.
ரொம்ப லிஸ்ட்டு பெருசாக போய்கிட்டு இருக்க.
நாங்களும் இன்னும் சொந்த விடுவாங்கல்ல நினைப்பாங்க.
ஏம்மா லிஸ்ட்டு பெருசாக போய்கிட்டு இருக்க,
ஆ.
ஆ.
இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீ இன்னும் விஐபி ஹவுஸ்லேருந்து வெளியே வரலல்ல, அங்கேயே
ம்.
அதான் வீடு வீடு அதான் அவட வீடு.
உட்காந்துக்கிட்டு இருக்க. அதான் உன் வீடா? வெளியே இருக்கிற கெட்ட பேரை போக்கணும்னு வந்து உள்ள அதை விட கெட்ட பேர் சம்பாதிச்சிட்டு இருக்க. பார்த்து விளையாடுமா. ஐயா பூஜை, ஐ ஹிப்ஹாப்பை பரப்பணும், உலகத்துக்கு பரப்பணும், மக்கள் கிட்ட நான் யாருன்னு காட்டணும், என் டேலண்ட்டை காட்டணும். அதுக்கு நீ வேற ஷோக்கு போயிருக்கணும். பிக் பாஸுக்குள்ள உன் டேலண்ட்டை கொஞ்சம் கொஞ்சம் தான் காட்ட முடியும்.
ம்.
டேலண்ட்டை காட்டுற டேலண்ட் ஷோ கிடையாது இது. பிக் பாஸுக்குன்னு ஒரு கேம் இருக்குல்ல, அதையும் சேர்ந்து விளையாடு.
ஆ. ம்.
ஏய் நான் ஒழுங்கா விளையாடலையா? என்ன கேள்வி கேட்குற?
ஆ.
விளையாடலை, ஒழுங்கா விளையாடு,
ம்.
ஆ.
மண்டை உடச்சு விடுவேன். சுபி நைஸ் ஸ்ட்ராட்டஜிமா, அந்த காயின் கேம் எல்லாம் நல்லா விளையாண்டீங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா விளையாடுங்க.
ஆ. ம்.
சபரி நீ தனியாக நின்று விளையாண்டினா சூப்பராக இருக்கும்.
ஆ.
ஓ.
ஃபர்ஸ்ட்டு இந்த எஃப்ஜேயோட சவகாசத்தை கட் பண்ணும் ஓப்பனாக சொல்லிட்டாங்க.
ஆ நேரா ஆ.
ஆ, ஆ.
அப்புறம் துஷார், ஏய் நான் ஆக்டர் ஆகணும், அதில் ஃபோக்கஸ் பண்ணணும்.
அ.
ஆக்டரில் ஆக்டர் ஆகிறதுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும். வீட்டுக்குள்ள ஃபோக்கஸ் மிஸ் ஆயிடுச்சே தெரியுதா அவனுக்கு?
ஆ.
ஆ, அதான்.
அது எனக்கு ரெண்டாவது வாரத்துல இருந்தே தெரியும்,
ஆனாலும் விட முடியல.
தெரிஞ்சுட்டு.
தெரிஞ்சுக்கிட்டு தான் பண்ணுறேன்.
ஆ.
ம் உன் ஃபோக்கஸ் இங்கே இல்லை பிரதர். நீயா தெரியும்னு ஒத்துக்கிட்டதுனால நீயா வந்து பேப்பரை போட்டுரு,
ஆ.
ஓ!
நீயே கிழிச்சு போட்டுரு.
ம்.
ஆ.
நீயா ஒத்துக்கிட்ட வரைக்கும் எனக்கு சந்தோஷம், உனக்கு அப்போ புரியுதுன்னு அர்த்தம்.
ம்.
அப்புறம் அந்த டாஸ்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கமருதீனையும் பார்வதியையும் தனியாக வச்சு, டேய் நான் ஏன் உன் பேப்பரை கிழிச்சேன்னு தெரியுமா?
ம்.
ஒய்ஃப் அவங்ககிட்ட பேசுகிறாங்க, நாங்கள் ஏன் உன் பேப்பரை கிழிச்சோன்னு தெரியுமா?
ம்.
இப்படி இப்படி பண்ணுது, இப்படி இப்படி பண்ணுது. நீ அன்னைக்கு அவனை பற்றி diwagarகிட்ட பின்னாடி போய் பேசின, diwagar அதை ஒரு இடத்துல யூஸ் பண்ணி இவனுக்கு வெளியே பேர் வேற மாதிரி மாறுது, பொண்ணுங்க கிட்ட தப்பா அப்படின்னு.
ஓ.
ஆ.
ம், ம்.
நம்ம ஆளு குழம்பிட்டாரு கமருதீன்.
ம். ஓ, ஓ.
ஆ.
இவங்க இங்கே பேசிகிட்டு இருக்கும்போது அரோரா உள்ளே போய் துஷார்கிட்ட, ஏய் இவங்களுக்கு no manners, I can't tolerate rude people.
ah.
அது வழியா ஓ.
இப்படி ரூடாக இருந்தால் என்னால் அவங்கள டாலரேட் பண்ண முடியாது.
ஆ.
ஆ.
அப்போ நான் யோசித்தேன், ஒரு பேப்பரை நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது கிழிச்சது I can't tolerate rude people no மேனர்ஸுங்கிறீங்க.
ஆ.
பொம்பளை பொறுக்கின்றான், ஒருத்தனை அடிக்க போகிறான், எல்லாரையும் கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுகிற யார் அவர் கமுருதீனை
ஆமா.
கமருதீன். ஆ.
சொல்ல வேண்டியதானே, நீ எல்லாம் என்ன ஆளு, I can't tolerate rude பீப்புள்னு அவரை பார்த்து சொல்ல வேண்டியதானே.
ஆ.
அடுத்த நாளே போய் I miss you அப்படிங்கிறீங்க.
<laughs>
ஸோ உங்களுக்கு ஒரு உங்க உங்களுக்கு பிடிச்ச ஒருத்தர் என்ன ரூடா இது பண்ணாலும் பரவாயில்ல, நீங்கள் வெளியே இப்படி தான் போற்றே ஆகுதுன்னு ஒருத்தர் வந்து உள்ள உங்க பேப்பரை கிழிச்சோன்னு I can't tolerate rude people இப்படியே சொல்லிக்கிட்டு தெரியுமா, அவ்வளவுதான். அடுத்த வாரம் நீ தான் எனக்கு பெரிய டவுட்டாக இருக்குது, பார்ப்போம்.
ஆ.
அப்புறம் பார்த்தா கமருதீனும் பார்வதியும் வெளியே, ஏய் என்ன பண்ணி வச்சிருக்க, என்னை பற்றி எதுக்கு diwagar பின்னாடி பேசுன?
ஆ.
ஃபார் the first time ஒரு சண்டையில் கையுங்களவுமா நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிறதுக்காக பார்வதி சைலண்டாக இருந்தது
ஆ. இருந்தது.
ஆ.
வரலாற்றிலேயே முதல் முறை.
ஆ.
பார்வதி மற்ற எல்லாரும் பார்வதி கிட்ட கேட்ட ஒரு விஷயத்தை இன்னைக்கு பார்வதி கமருதீன் கிட்ட கேட்கிறா. கமருதீன் கத்திக்கிட்டே இருக்காரு வெளியே, ரெண்டு பேரும் தனியா.
ஆ.
ஏய் கொஞ்சம் அமைதியா உட்காருறியா, உட்காந்து பேசு, சவுண்டா குறை.
<laughs> ஆ.
ம்.
ஏன் ஓ நாத்தமெல்லாம் வெளியே போயிரும்னா?
வெளிய அவங்க ஆ, ஆ, ஆ.
ஆ.
மற்ற நேரத்துக்கு மற்றவங்க பேச வரும்போது எப்படி கத்துவேன்?
ம்.
ம்.
விஜய் சேதுபதியே கேட்டாரு ஏன் இவ்வளோ சத்தம் பாருன்னு.
ம்.
இப்போ என்னடான்னா மெதுவா பேசு, கேட்டுரும் இல்லே.
ஆ.
யாருக்கு மைக் இங்க இருக்கு,
<laughs> ஆ.
ஆ.
நாங்க ஆல்ரெடி ஆ.
உலகம் பூரா பார்த்துக்கிட்டு இருக்கேன், இப்ப யாருக்கு கேட்க கூடாதுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஆ அப்புறம் சொல்றாரு, நீ எப்படி என் பின்னாடி பேசலான்னு?
ம்.
ஏய் இங்க பாரு, இதுக்கு பேரு பின்னாடி பேசுறது கிடையாது.
ஏ.
ம்.
அப்ப இதுக்கு பேரை வே இதுக்கு என்ன பேரு சொல்லுங்க பாப்போம். நான் கேட்கிறேன். இவரை பத்தி திவாகர்கிட்டையும் திவாகரை பத்தி இவர்கிட்டையும் மாத்தி மாத்தி பின்னாடி பேசுறதுக்கு அது
மனக்குமுறல். அதுக்கு பேரு.
அப்படியா? பேரை மாத்திட்டியா?
ஆ.
நீ பேசுனா மனக்குமுறல், மற்றவங்க பேசுனா பின்னாடி பேசாதே அப்படி.
ம்.
அவர் சொல்றாரு, இங்க பாரு, நீ எதுக்கு அந்த ஆள்கிட்ட போய் சொன்ன? இங்க பாரு, நானும் தான் அந்த விஷயத்துல இன்வால்வ்டு சரியா? இப்ப என்ன பெரிய விஷயம், பொம்பளை மேட்டரா அப்படின்னு அவர் அதை பத்தி கேட்டுட்டாரு, அவ்வளவுதானே?
ம்.
அவ்வளவுதானா?
ஆ.
ஆ.
அவன் கேட்கிறான் என்கிட்ட, பொம்பளை பொம்பளை கிட்ட தப்பா நடந்துக்கிறேன்னு அவன் கேட்கிறான் என்கிட்ட, நீ சொன்னதுனால பார்வதி ஏய் இங்க பாரு, சீன் கிரியேட் பண்ணாத.
ம்.
என்ன சீன் கிரியேட் பண்ணாத
<laughs> ஆ.
அப்படின்னு சண்டை போய்கிட்டு இருக்கு. பார்வதி ஏய் அமைதியா பேசு, அமைதியா பேசு. நான் யோசிச்சேன், நீ என்னைக்காவது பேசிருக்கியா?
அதான்.
ம்.
இப்ப எப்படி இருக்கு? ஒருத்தர் பேச பேச எகிரிட்டே வரும்போது எப்படி இருக்கு, அதுவும் பிஞ்ச தொண்டையை வச்சுக்கிட்டு.
ஆ.
இங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே டரரங் அங் அங் அங்
அடுத்து
அடுத்த ஆளு. ஆ.
டரரங் அங் பாட்டு போட ஆரம்பிச்சிச்சு.
ஆ.
ஆ.
ஆ, ஆ.
பார்வதி வந்து
அடுத்து வர.
என்னங்க இன்னுமா வர்றாங்க, ஒருத்தன் வந்ததே போட்டு கொடுத்துருக்கான், இவன் வந்து என்ன பண்ண போறானோ, ஏன் சார் வந்துகிட்டே இருக்கீங்க, ஏன் வந்துகிட்டே இருக்கீங்களா,
ஆ.
கேக்குதா?
ஏன் வரக்கூடாது?
ஆ.
இவன் என்ன சார் வைல்ட் கார்டு வந்தாங்க, கொளுத்தி போட்டாங்க போச்சுன்னு.
ஆ. ஆ.
இன்னுமா இப்ப இவன் வந்து என்னத்தை பார்த்தேன்னு சொல்ல போறானோ, யாருக்கிட்ட போட்டு கொடுக்க போறானோ, அப்ப அப்படி பேசாத. பார்த்தா அவர் சொல்ல, நீ diwagar கிட்ட சொன்னதுதான் தப்பு. அப்ப பார்த்தா wild card entry பாட்டு போகுது, எல்லாரும் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க, கதவு திறக்க போகுது.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் பாட்டும் போகுது, இவங்களும் சண்டை பிடிச்சிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
ஆ.
ஓ! ஆ.
அது இவங்க சண்டை பிடிக்கிறதுக்கு மேட்சிங்கா ஒரு பாட்டு, அந்த நம்மளோட விஜய் சேதுபதியில இவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கும் போது பள்ளக்கட்டு பற பற நல்ல நல்ல அந்த பாட்டு போய்கிட்டு இருக்கா. பார்க்கும்போது மியூசிக்கோட பார்க்கவும் சண்டை செமையா இருக்குல்ல, நல்ல பர்ஃபெக்டான பாட்டு சார்.
ஆ.
பார்த்தா கமருதீன் பேசிட்டு இருக்கும்போதே போ அப்படின்னு எந்திரிச்சு வந்துட்டாரு. இங்க கதவு திறக்குது, ரெண்டு பேர் வர்றாங்க, அமித்தும் திவ்யாவும் வர்றாங்க. வந்தோடனே அவன் பா எல்லாரும் கை கொடுக்கறது என்ன, அது பண்றது என்ன, யாரு திவ்யாவை போய் அவங்களும் சீரியல் நடிகர்ல
ஆ, ஆ.
ஆ.
நம்ம இவர் கமருதீன் போய் கட்டியெல்லாம் பிடிக்கும்போது பார்வதி
ஆ. ஆ.
ஒன்று சேர்ந்துட்டாங்க.
ஒருத்தங்க வந்ததை கூட போய் செலிப்ரேட் பண்ண முடியாத அளவுக்கு இப்படி கையங்களவுமா மாட்டிக்கிட்டிய பாரு, என்ன பாரு.
ஆ.
உள்ள போயாச்சு. உள்ள போனோடனே அமித், இங்க பாருங்க நான் வந்த வேலையை முடிச்சிடுறேன், ஒவ்வொருத்தரை பத்தியும் ரெண்டு ரெண்டு வார்த்தை சொல்லிடுறேன். கனி, உங்களை பார்த்தா எனக்கு அரசியல்வாதி மாதிரி தான் இருக்கு,
ஆ, ஆ, ஆ.
ஆ.
உங்களுக்கு இல்லை நிறையா ஃபாலோவர்ஸ் இருக்காங்க,
ஆ.
ஆ.
எல்லாம் வா எல்லா வேலையும் அவங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறீங்க, ஆனால் அந்த ஃபாலோவர்ஸுக்கு ஏதாவது யூஸ் இருக்கா?
ம். ம்.
ஒன்றும் இல்லை.
ஆ.
வினோத்து ரொம்ப டேலண்டான ஆள் நீ, ஆனால் அதை இன்னொருத்தரை மக் பண்ணுறதுக்கும் டீஸ் பண்ணுறதுக்காக மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க,
ம். ஆ.
ஆ.
Very bad.
ம்.
அப்புறம் எங்கே பம்கின் ஸ்டார் இன்னொன்று, இல்லை சார் watermelon star.
<laughs>
ஐயோ அவர் பம்கின் ஸ்டார்னு பேர் வச்சிட்டாரு. இப்போ பேரை மாற்றணும் இந்த ஆளுக்கு, வெளியே வரும்போது பம்கின் ஸ்டார்னு பேரை மாற்றணும்.
ஆ, ஆ. ஆ.
சார் உங்களை பற்றி நல்லா பேசிக்கிறீங்களா, அதோட நிப்பாட்டிக்கணும்.
ம்.
ஆ.
மற்றவங்களை பற்றி கொச்சப்படுத்தி பேசுறதுக்கு நீங்கள் யார் சார்?
ம்.
ஆ.
நல்லா இல்லை சார் பார்க்குறதுக்கு. பாரு உன்னோட சண்டை நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, ஆனால் உன மற்றவங்களுக்காக நீ சண்டை போட்டால் ஹீரோ, உன் வயித்தெரிச்சலுக்காக நீ ஏன் கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு ஜீரோ.
ம். ம். ஆ. அ.
ம்.
நீ இதில் யாருங்கிறத சொல்லி தெரிய வேண்டியது கிடையாது, மற்றவங்களுக்காக சண்டை போடு.
ம். ம்.
ம்.
முயானா இது ஒரு டஃப்பான ஷோ, இங்கே வந்து டஃப்பாக இருக்கணும்.
ம்.
சும்மா யாராவது முறைச்சி பார்த்தா எதுவும் சொன்னால் போய் அழுறது, Don't be வீக்னு.
ம்.
No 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 no, இதை நான் ஒத்துக்க மாட்டேன், அவர் முறைச்சதுக்கு நான் எங்கே அழுதேன்? சரி நீங்கள் அழலன்னே வச்சுக்குவோம், தளதளத்த குரலோட வந்து பேசுனீங்களா இல்லையான்னு.
ம்.
ஆ, ஆ.
நோ நோ நோ, நீங்கள் ஷோவை ஒழுங்காக பார்க்கலே.
ஆ.
அவருக்கு கோவம் வந்துருச்சு. நான் பார்த்ததை தான் சொல்ல முடியும், you take it or leave it, எனக்கு அது தேவையே கிடையாது.
ஓ.
ஆ.
ம்.
நான் பார்த்தேன் வந்து சொன்னேன், அவ்வளவுதான்.
ம்.
இதை நீங்கள் எடுத்துக்கணும்னே இல்லை வியானா அப்படின்னு வியானா சைலண்ட் ஆயிருச்சு. அப்புறம் அந்த திவ்யா சொல்கிறாங்க, பாரு நீ வெளியே எவ்வளோ பெரிய விஜே, எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்டெல்லாம் இன்டர்வியூ
ம். ம்.
ஆ.
ம்.
ம்.
பண்ணியிருக்க, அப்போ உனக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
ம்.
ம்.
ஒரு ஆர்டிஸ்ட் வரும்போது இவங்ககிட்ட எந்த கேள்வி நம்ம கேட்கணும் கேட்கக்கூடாதுன்னு அந்த ஏரியா அந்த அந்த இன்டர்வியூ பண்ணுற இடத்தோட ஒரு டீசென்சியை மெயின்டைன் பண்ணுற ஒரு ஆள் நீ.
ம்.
வீட்டுக்குள்ளே அப்படி இல்லவே இல்லையே,
ஆ, ஆ.
ம்.
வீட்டுக்குள்ளே ஒரு டெக்கோரம் இல்லை, டீசென்சி இல்லை, என்ன விளையாடிக்கிட்டு இருக்க,
ம். ம்.
ம்.
நல்லாவே இல்லை.
ம்.
ம்.
எங்கே அடுத்தது diwagar, அது என்ன diwagar தகுதி இல்லை தகுதி இல்லைன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ.
நான் ஒன்று சொல்லட்டா, இன்க்ளூடிங் மீ, உங்கள் கூட விளையாடுறதுக்கு இந்த வீட்டில் எங்கள் யாருக்குமே தகுதி இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா பிக் பாஸை சொல்லிட்டு வெளியே போயிருங்க.
ஆ. ஆ.
ஆ, சரியானது.
ஆ.
தகுதி இல்லாத ஆட்களோட எதுக்கு நீங்கள் உட்காந்து உங்கள்
ஆ.
ம்.
ஆ.
தகுதியை குறைச்சிக்கிட்டு இருக்கணும்?
ஆ.
ம்.
தயவு செஞ்சு சொல்லிட்டு நீங்கள் வெளியே போயிருங்க அப்படின்னு.
ம்.
இல்லை மேடம், நீங்கள் உங்களை யாராவது அவங்க திட்டுனா அப்போ உங்களுக்கு தெரியும், அப்புறம் தான் நீங்கள் பேசுவீங்க, வாடா போடான்லாம்
ம்.
ம்.
பேசுகிறாங்கன்னா. நீங்கள் பாருங்க இது என்ன. அப்போ பார்வதி ஏதோ கவுண்டர் கொடுக்குது, சொல்கிறாங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேரும், இதைத்தான் சொல்லலாம்னு உள்ளே வந்தேன் நான்.
ம்.
ம்.
ஆ.
ஒரு டீசென்சி இல்லை என்ன சார், படிச்சிருக்கேங்கிறீங்க, ஒரு காமன் சென்ஸ் இல்லையா சார்?
ம்.
இன்னொன்று
<laughs>
அப்போ அமித்து சொல்கிறாரு, சார் அவங்களோட ஸ்பேஸ் அவங்க பேசுகிறாங்க சார், உங்களோட ஒப்பீனியன் அப்புறம் வைங்க சார்.
ம்.
அது என்ன சார் ஒப்பீனியன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே குறுக்கால பாயிடுது, உங்க ரெண்டு பேருக்கும் இதே பழக்கமாக இருக்குது, ஒரு
ஆ.
ம்.
காமன் சென்ஸ் இல்லையா சார்? ஆ குறுக்க குறுக்க வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல இங்கே.
ஆ.
ம்.
ஆ ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது குறுக்க வராதிங்க, அவங்கள முதல் ஃபுல்லாக பேச விடுங்க.
ம்.
Very bad.
ம்.
அடுத்தது பிக் பாஸ் சொல்கிறாரு, எல்லாம் உள்ளே வந்ததுக்கு welcome, நான் உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தேனே அதை பண்ணவே இல்லை, டாஸ்க்கை பண்ணு.
ம்.
ஆ என்ன டாஸ்க் அப்படின்னா, அமித்தும் திவ்யாவும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேர் சூஸ் பண்ணணும், இந்த வீட்டில் தண்டத்துக்கு இருக்காங்க,
ஆ.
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 யூஸ்லெஸ்ஸாக இருக்காங்க
ஆ.
ஆ.
அப்படின்னு நீங்கள் ரெண்டு பேர் சூஸ் பண்ணணும் அப்படின்னும் போது இந்த இந்த செலெக்ஷனில் ஒரு ரெண்டு பேர், ரெண்டா கிட்டத்தட்ட ஆமாம் ஒரு மூணு பேர் எனக்கு வந்து உடன்பாடு இல்லை அவங்க சொன்ன ஒரு பேரில்.
ஆ. ஆ.
ம்.
திவ்யா யார் சொன்னாங்கன்னா diwagar சுபிக்ஷான்னாங்க.
ம்.
ஆ.
சுபிக்ஷா நல்லா விளையாடுதுன்னு இதுக்கு முதல் வந்த வைல்ட் கார்டு கண்டெஸ்டன்ட் சொன்னாங்க.
ஆ.
நீங்கள் வந்து சுபிக்ஷா யூஸ்லெஸ்ஸாக இருக்காங்கன்னு சொன்னீங்க.
ம்.
ஆனா diwagar ஏதோ ஒன்று பண்றாரு.
diwagar வீட்டில் வந்து கேம் விளையாடலை, ஆனால் he is not useless.
ஆ. ஆ. ஆ.
ஆ.
நீங்கள் diwagar ஐயும் பார்வதியும் இந்த ஒரு மாசத்துல இருந்து எடுங்க, வீட்டில் என்ன கண்டென்ட் எங்களுக்கு காட்டுவீங்க?
ம். ஆ. ஆ.
ஆ.
வந்த ஒரு மாசமா வந்த எல்லா ப்ரோமோவிலையும் யார் ரெண்டு பேர் அதிகமாக இருக்கான்னு யோசிச்சு பாருங்க. So he is not useless.
ம்.
அவரை நீங்கள் வேற விஷயத்துக்கு நாமினேட் பண்ணியிருக்கலாமே தவிர டூ யூஸ்லெஸ் பீப்புள் இந்த ஹவுஸுக்கு diwagar எனக்கு தெரியல.
அரோராவை எடுத்திருக்கலாம்.
ஆ சொல்கிறேன், சுபிக்ஷாவை சொன்னீங்க, சுபிக்ஷாவும் நல்லா தான் கேம் விளையாடுது, but she is not loud.
ஆ.
ம்.
ஆ.
லவுடா இல்லைன்னா அவங்க யூஸ்லெஸ் இல்லைங்கிறது, அவங்க யூஸ்லெஸ் அப்படிங்கிறது எப்படின்னு எனக்கு தெரியல.
ஆ. ஆ.
அப்போ லவுடாக இருக்கிறவங்க எல்லாம் யூஸ் ஆனவங்க, மற்றவங்களாம் யூஸ்லெஸ்ஸாக? I don't know.
ம்.
Subiksha அவங்க கேமை விளையாண்டாங்க.
விளையாடுறாங்க.
ம்.
ம்.
ஸோ இதுக்கு மேலே அவங்க யூஸ்லெஸ்ஸாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் கலையரசனை சொல்லியிருக்கலாம்.
ம்.
ஆ.
கலையரசன் இல்லை,
ம்.
ம்.
அந்த மாதிரி ஆளுங்களை சொல்லியிருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது.
ம்.
ஆனால் அது உங்கள் இது.
ம்.
அப்புறம் அமித் வந்து விக்ரம சொன்னார்.
ம்.
ம்.
விக்ரம் யூஸ்லெஸ்ஸா?
அதான் அவங்க எல்லாரும் தான் குரல் சவுண்ட் வெளியே வர்றது இல்ல
ஆ.
அதான் விக்ரம் விக்ரமே அரோராவையும் சொன்னீங்க.
அதான்.
அரோரா யூஸ்லெஸ் எங்களுக்கு தெரியும்.
ஆ.
ம்.
நீங்கள் துஷாரா சொல்லியிருக்கலாம்.
ஆ.
ஆ.
துஷாருமே எங்களை என்னை பொறுத்த வரைக்கும் யூஸ்லெஸ் தான்.
ம்.
ஆமா.
ஒரு கேப் சொல்லலாம் யூஸ்லெஸ்ஸுக்கு மெயின் ரீசன் ஒரு கேப்டன் பதவியை கூட உன்னால் பாதுகாக்க முடியல.
ஆ. ஆ.
ஆ.
ஆ.
ஸோ you are யூஸ்லெஸ்ன்னு நான் நினைக்கிறேன்னு அந்த ஆளை சொல்லியிருக்கலாம்.
ம்.
விக்ரம் பெர்ஃபார்ம் பண்ணுறாரு.
ம்.
இதுக்கு முன்னாடி வந்த பிரஜன் கூட கிளப் பண்ணார் விக்ரமுக்கு,
ம். ம்.
ஆ.
நல்லா தான் கேம் விளையாடுறீங்க அப்படின்னு.
ஆ.
ஸோ அவர் என்ன சொன்னார்னா, உங்களோட பெரிய உங்களோட அந்த காமெடிக்கெல்லாம் பெரிய ஃபேன் நான்,
ம்.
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 அது வரலை, நீங்கள் இன்னும் கொண்டு வரணும்.
ம்.
ஆக்சுவலி அவர் அந்த காமெடி மாதிரி பண்ண பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு, எபிசோடில் வரல.
ம். ம்.
ஏன்னா இந்த இந்த சண்டேல
ம்.
சண்டை இருக்கிறனால எபிசோடில் வரல, அவ்வளோதான் மேட்ரு.
அ. ம்.
பட் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க, ஓகே. சரி, இந்த நாலு பேரும் நான் சொல்லும் வரை கார்டன் ஏரியாவில் தான் தூங்க வேண்டும்.
ம்.
ஆ.
அடப்பாவி, கார்டன் ஏரியாவில் தூங்கணுமா?
ம்.
இது என்ன பிக் பாஸ்?
<laughs>
ஆ.
ம மற்றவங்க வந்து சொல்லும்போது இதை நானே நம்ப மாட்டேன், வெளியே இருக்கிறவங்க எப்படி நம்புவாங்கன்னு குறுக்கால கட்டையை போடுறீல்ல.
இதுக்கு தானா? ஆ.
ம்.
இவங்க சொல்லும் போதும் சொல்லலாம்ல.
ம்ஹ்ம்.
எது சுபிக்ஷாவா, diwagar ஆ, விக்ரமா, யூஸ்லெஸ்ஸா இவங்க?
ஆ.
ம்.
What is this? நிறையா கம்ப்ளைண்ட் வந்து எஃப்ஜே படுத்து படுத்து தூங்குறாருன்னு வருது இல்லை,
ஆ அவரும் சொல்லியிருக்கலாம்ல.
ஆ. ஆ.
எஃப்ஜே யூஸ்லெஸ்ன்னு சொல்ல வேண்டியதானே.
ஆ.
கானா வினோத் நீங்களே சொன்னீங்க உங்கள் டேலண்ட்டை இன்னொருத்தருக்கு பின்னாடி நீங்கள் தப்பாக பயன்படுத்துறீங்கன்னு.
ம்.
ம்.
அவரோட டேலண்ட்டை இன்னொருத்தருக்கு பின்னாடி தப்பாக பயன்படுத்துறாரு, வீட்டுக்கு யூஸே இல்லைன்னா வினோத்தை சொல்லியிருக்கலாமே.
ஆ.
நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற விக்ரம் சுபிக்ஷாவையெல்லாம் சொல்லி வச்சிருக்கீங்க. அரோரா சூப்பர் சாய்ஸ்,
ம்.
ம்.
பட் தெரியலை இவங்க நாலு பேரும் வெளியே படுக்கணும். அதுக்கப்புறம் எல்லாம் ஓஞ்சி முடிஞ்சோடனே வைல்ட் கார்டு கண்டெஸ்டன்ஸுக்கு நாங்கள் ஒரு பாட்டு வச்சிருக்கோன்னு கானா வினோத், பிரவீன், எஃப்ஜே மூணு பேர் பாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கானா வினோத் சொல்கிறாரு, உள்ளே வந்தீங்களே மொக்க சீனு போட்டீங்களே,
ஆ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
<laughs>
என்னதான் உள்ள கத்துனாலும் உங்களுக்கு நாங்கள் தான் சீனியர் கெத்து அப்படின்னோடனே
ஆ.
ஆ.
எல்லாரும் கைதட்டுறாங்க.
ஆ.
திவ்யா மட்டும் ஸ்டாப் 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 ஸ்டாப், என்ன சொல்லி என்னைய கூட்டு வந்த?
ம்.
இல்லைங்க நீங்களும் எங்களை அப்புறம் கலாய்ச்சி பாடலாம், நான் பாடல மாட்டேன், என்ன சொல்லி என்னை கூட்டு வந்த?
ம்.
ஆ.
டீசெண்டாவா பண்ணுறீங்க? வாங்க வாங்க உங்களை welcome பண்ணுறதுக்கு ஒரு பாட்டு வச்சிருக்கோம்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து என்ன
ஆ.
ஆ.
பண்ணுறீங்க?
ஆ.
அப்போ உங்களை உங்களை கலாய்க்க போகிறோம்னு சொல்லி கூப்பிட வேண்டியதானே?
ம். ம்.
ஆ.
இல்லை சாரி சாரி சாரின்னு பாட ஆரம்பிக்கும் போது அண்ணா வினோத் அண்ணா பேசிகிட்டு இருக்கும்போதே தட்டிக்கிட்டு இருந்தா என்னென்ன அர்த்தம்?
ஆ.
ஆ.
சாரிம்மா சாரிம்மா சாரிம்மா, இல்லை உங்களை இப்போ பாராட்டி ஒரு பாட்டு பாடிடுவோம், ஏ அதை எடுறா எடுறா என்ன சொல்லி என்னை கூப்பிட்ட?
ஆ.
ஆ.
சாரி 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 நானே அப்படின்ட்டு எந்திரிச்சு போயிட்டாங்க. வந்த அன்னைக்கே ஒரு ஒரு டீசென்சி இல்லை
ம்.
ஆ.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டில் வந்த அன்னைக்கே ஸ்கோர் பண்ணிட்டாங்க.
ஆ.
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 ஸோ அடுத்து என்னென்ன நடக்க போகுது ஏதுங்கிறத அடுத்தடுத்த எபிசோடு தான் பார்க்கணும். இதுதான் இன்னைக்கு நடந்த நிலவரம், கலவரம்.
கலவரம்.